Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் Learn with Vignesh. So finally நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த குரூப் டியை பற்றின ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்தாச்சு. ஓகேவா? ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இன்னும் பெரிய பிடிஎஃபாக இருக்கும், அதிக பேஜஸ் இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஷார்ட் நோட்டீஸ் தான். ஸோ அந்த நோட்டீஸில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ், எவ்வளோ வேகன்சிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சென்னைக்கு எவ்வளோ வேகன்சிஸ், என்னென்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இந்த நோட்டிஃபிகேஷனில், அண்ட் என்னெல்லாம் பாசிட்டிவான விஷயம், கம்ப்ளீட் டீடைல்ஸ் வித் ஸ்டடி மெட்டீரியல்ஸோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த short notice, Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards. And நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், மறக்காமல் நம்மளோட Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அப்பப்போ கொடுக்குற update and videos related and நான் ஏதாவது உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நான் இதில் தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட்டில் ரெண்டுத்துலேயுமே இருக்குது, பின் பண்ணிடுங்க கமெண்ட்டில். அண்ட் then மறக்காமல் நம்மளோட ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டடி மெட்டீரியலுமே நான் இதுலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் டு Telegram. ஸோ ஆப்போட லிங்க்கும் கீழே Telegram channel கீழேயே கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்து லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஆப் லாகின் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே மூணு கோடு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், அதுக்குள்ளே வாங்க. அதில் ரயில்வே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தனியாக, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அண்ட் நீங்கள் என்ன புக்ஸ் படிக்கணும் அந்த புக்ஸ், அண்ட் தமிழில் என்ன புக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கோ அது, இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சரியா? அண்ட் then இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. So recruitment for various post in level 1 of 7 CPC pay matrix. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென் 8/2024 தான் அதை கொண்டு வராங்க. ஓகேவா? ஆனால் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்க, 23/1, அதாவது January 23, 2025 தான் அப்ளை பண்ணுற லிங்கே ஓப்பன் ஆகுது. சரியா? அதாவது அப்ளிகேஷன் டேட் அதுலேருந்து அடுத்த நாள் இல்லை அன்றைக்கே கூட நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 22 February 2025. So நிறைய டைம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறத விட இது வரைக்கும் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலையோ தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருக்கிறவங்க இந்த 2024ல் நிறைய எக்ஸாம் கொடுத்தவங்களுக்குலாம் இந்த எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? அவங்களாம் செலெக்ஷன் வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். பட் நீங்கள் இப்போ தான் பிகினர், இனிமே தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய டைம் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சிலபஸை கவர் பண்ணணும், தென் நிறைய ப்ராக்டிஸ், அதுக்கப்புறம் ரிவிஷன், ஸ்பீடு வர வைக்கணும், மார்க் டெஸ்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி வீடியோ இது இல்லை, நோட்டிஃபிகேஷனை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இதில் கொண்டு வந்திருக்கேன். நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோவை தனியாக உங்களுக்கு தரேன். சரியா? So name of the post, various post in level 1 of 7 CPC pay matrix, 18,000 initial pay, Post wise educational qualification and medical standard see annexure A. அதாவது இதெல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா as on 18 to 36 years வரைக்கும் கோவிட் ரிலாக்ஸேஷனோட இருக்குது. சரியா? டோட்டல் வேகன்சிஸ் 32,000. இங்கே தான் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை பார்க்குறோம். மினிமம் எக்ஸ்பெக்டேஷனாக ஒரு 50Kக்கு மேலேயாவது இருந்துச்சு நம்ம எல்லார் மைண்ட்லேயும். பட் இவங்க வெறும் 32,000 அப்படின்னு அப்ராக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பட் ஒரி பண்ண வேண்டாம், இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரணும், இன்னும் அசஸ்மெண்ட்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. தென் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகுமே இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். சரியா? ஸோ அதை நினச்சி நீங்கள் யாரும் அப்செட் ஆகாதீங்க. அண்ட் then இதில் என்ன வேக்கன்சி வருதோ அதில் 20% சிசிஏஏக்கு ரிசர்வ்ட். ஓகே, தனியாக, அதாவது ரயில்வேல 1 இயர் அப்ரெண்டிஸோ இல்லை 2 இயர்ஸ் அப்ரெண்டிஸோ இல்லை 3 இயர்ஸ் அப்ரெண்டிஸோ பண்ணியிருக்கிறவங்களுக்கு இதில் 20% வேகன்சி தனியாக போயிடும். அதெல்லாமே டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷனில் வர அந்த வேகன்சி டேபிளில் தான் தெரிய வரும். சரியா? Railway zone wise detailed distribution of vacancies is given in annexure B of the detailed sent. Vacancies under CCAA are applicable to apprentices trained in railway establishment only. So ரயில்வேல தான் நீங்கள் அப்ரெண்டிஸ் பண்ணியிருக்கணும். வேற எந்த ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் நீங்கள் அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் இல்லை. இந்த 20% கோட்டால நீங்கள் வர மாட்டீங்க. 20% சிசிஏல செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்காது. சரியா? அண்ட் அவங்களோட கட் ஆஃப் ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் கேண்டிடேட்ஸை விட கம்மியாக தான் போகும். சரியா? Then this includes a relaxation of 3 years in age beyond the prescribed limit as a one-time measure due to the COVID-19 pandemic. Age வந்து பார்த்தீங்கன்னா as on 1/7/2025 தான். ஸோ ஏஜ் மேக்ஸிமம் ரிலாக்ஸேஷன் எல்லாமே இருக்கும். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், மெடிக்கல் ஃபிட்னஸ் இதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மோட் ஆஃப் எக்ஸாம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே எப்பயுமே சொல்கிறது தான். சரியா? ஸோ இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா அப்ராக்சிமேட்லி இந்த 14 கேட்டகரி கொடுத்துருக்காங்களா. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதை விட அதிக கேட்டகரிஸ் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? இது எல்லாமே ஷார்ட் நோட்டீஸ், ஷார்ட் இன்ஃபர்மேஷன் தான். அஃபிஷியலில் நம்ம இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸை கூட எதிர்பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர், அதாவது கிட்டத்தட்ட 14 கேட்டகரி ஆஃப் போஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குது இல்லையா? அதில் வேகன்சிஸ் அப்ரூவ்ட் ஃபார் நோட்டிஃபிகேஷனில் வேகன்சி டீட்டெயிலோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் இன்னும் each and every category and extra category கூட இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரியா? ஸோ அடுத்து எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், 10th மட்டும், அதாவது 10th pass மட்டுமா எலிஜிபிலிட்டி, ஐடிஐ கம்பல்சரியா அப்படின்னு. அதுக்கு நான் இந்த கொஞ்ச நேரத்தில் டீட்டெயில்டாக ஒரு பதில் சொல்கிறேன். அண்ட் then இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா each and every zone, almost every zone தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா Southern Railway. Okay, so Chennai zone அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2249 ப்ளஸ் இங்கே ஐசிஎஃப் இருக்கு இல்லையா, ஐசிஎஃபோட ஒரு அரௌண்ட் 445. ஸோ இது ரெண்டுமே ஆட் பண்ணால் அப்ராக்சிமேட்லி நான் சொல்கிறேன் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2700 வேகன்சிஸ்க்கு இப்போ இருக்கிற டோட்டல் வேகன்சிலேருந்து சதர்ன் ரயில்வேக்கு இதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் வெயிட், சரியா? அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இது கிடையாது, இது ஜஸ்ட் இன்டென்ட்னு ஒரு நோட்டிஃபிகேஷனில் வந்தது தான். ஸோ அஃபிஷியலாக இன்னும் நம்ம வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மேக்ஸிமம், சரியா? நம்புங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இப்போ எல்லாருக்குமே டவுட்டு, 10th மட்டும் 10th pass வச்சு அப்ளை பண்ணலாமா ஆர் ஐடிஐ கம்பல்சரியா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2018 குரூப் டி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல இருந்து ஒரு பேஜ், சரியா? இது 2018 எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு புரியறதுக்காக நான் கொண்டு வந்தது. ஓகே, ஸோ இதில் உங்களால் 28 கேட்டகரி ஆஃப் போஸ்ட் பார்க்க முடியுதா? 28 கேட்டகரியில போஸ்ட் பார்க்க முடியுது. அதில் நல்லா பாருங்களேன், இந்த 23 கேட்டகரிக்கு என்ன எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க? 10th plus apprentice, அதாவது 10th plus railway apprentice, சரியா? அதை தான் என்ஏசி இல்லை என்சிவிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா 10th plus normal ITI, private ஐடிஐல படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், எஸ்சிவிடி என்சிவிடி. ஸோ 28 கேட்டகரியில் 23 கேட்டகரிக்கு ஐடிஐ கேட்டிருக்காங்க கம்பல்சரி இல்லையா, ஆர் அப்ரெண்டிஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் then இங்கே 1 2 3 4 5 கிட்டத்தட்ட 5 கேட்டகரி, 28ல் 5 கேட்டகரிக்கு 10th pass eligible அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ வெறும் 10th இருந்தாலே போதும். So ITI or railway apprentice படித்தவங்க இது எல்லாத்துக்குமே எலிஜிபிளாக இருப்பாங்க, 28க்கு 28 போஸ்ட்டுமே. அண்ட் இந்த 5 கேட்டகரியில் வரவங்க மட்டும் 10th pass வச்சு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த தடவையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதாவது 10th பாஸ்க்கு இந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு. பட் 2019 என்ன நடந்துச்சு அப்படின்னா, 2019 லாஸ்ட் குரூப் டியில் எப்படி எல்லாருமே அப்ளை பண்ணாங்க அப்படின்னா, இவ்வளோ வேகன்சிஸ் இருக்கும்போது ஸோ 10th pass compulsory வேணும் அப்படின்னு நிறைய ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணுறதுனால லாஸ்ட் டைம் நடந்த குரூப் டியில் 10th பாஸே வந்து எல்லா கேட்டகரிக்குமே எலிஜிபிள் அப்படின்னு ஒரு ஒன் டைம் மெஷர் மாதிரி சேஞ்ச் பண்ணாங்க. பட் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் 2018 அண்ட் 2019 நீங்கள் இதை தான் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரி தான் ரைட் now 10th eligible இருக்கிற மாதிரி இருக்கு, மீதி எல்லாத்துக்குமே கம்பல்சரின்ற மாதிரி இங்கே இருக்கு, சரியா? And then so detailed notification வந்தால் தான் தெரியும் வெறும் 10th pass இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நிறைய டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும், சரியா? ஸோ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். ப்ரிப்பரேஷன் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ சான்சஸ் ஆஃப் கெட்டிங் செலெக்ஷனும் அந்த அளவுக்கு அதிகம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.